ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இன்னும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நாங்கள் GST ரோட்டில் இருக்கிற செங்கல்பட்டு GST ரோட்டில் இருக்கிற முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
முத்துமாரியம்மன், சின்ன முத்துமாரியம்மன்,
அந்த முத்துமாரியம்மன் கோயிலுடைய சுற்றுப்புற வீடியோவை எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சின்ன முத்துமாரியம்மன்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சு சில நாட்களே ஆனது, போய் பார்த்துட்டு வந்தோம். இது 10-11 வருஷமாக கட்டி முடித்து இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. அது போகணும் போகணும்னு ஆயிடுச்சு. போய் இன்றைக்கி தான் போயிட்டு மாரியம்மனை சேவிச்சுட்டு அழகான வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம். இதை இன்றைக்கி ஒளிபரப்புகிறோம். அனைவரும் பார்த்து அம்பாளுடைய ஆசையை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசம் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
முக்கண்ணியை தொழுவாருக்கு தீங்கு
சர்வமங்கள மாங்கல்யே சிதே சர்வார்த்த சாரகே சரண்யே திரம்பகே ஜெயதே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவருக்கும் சின்ன முத்து மாரியம்மனுடைய அன்பும் அருளும் ஆசியும் கிடைக்கணும். மூலஸ்தானம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் மூலஸ்தானம் எடுக்கலை. சுற்று பரிவாரங்களையும் கோவிலையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அழகாக பார்த்து அனுபவிங்க. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ குபேர விநாயகர், சப்த கன்னிகள், பால்முனீஸ்வரன், பரிவார தேவதைகள். உங்க நந்தி, நந்தி சிவன், காசி விஸ்வநாதர், தட்சணாமூர்த்தி, தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர், சண்டிகேஸ்வரர் சந்நிதி. சிவபெருமான் சந்நிதியில் பெருமாள் இல்லாதியா வரதராஜ பெருமாள், கருடாழ்வாரோட வரதராஜ பெருமாள். ஸ்ரீராம். சஞ்சீவி ஆஞ்சநேயர், சஞ்சீவி மலையை தூக்கிக்கிட்டு வராரு பழனி ஆண்டி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் கல்யாண சுப்பிரமணியர், வள்ளி தேவயானை, துர்க்கை அம்மன், துர்க்கை அம்மன் சந்நிதி. காலபைரவர், காலபைரவர் சந்நிதி. கேது பரிகாரம் பண்ணலாம். ராகு கேதுவோட விநாயகர் உட்கார்ந்திருக்க சந்நிதி. நவகிரகங்கள்.
கோபுர நிலவாசல். இந்த கோயிலுக்கு இப்போ தான் நாங்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ தான் வந்திருக்கோம். அருமையான சிற்ப வழிபாடு, சிற்ப இதுங்கள்லாம் சிற்பங்கள்லாம் அருமையாக வடிவமைச்சிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். சின்ன முத்து மாரியம்மன், செங்கல்பட்டு GST road. இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் சுத்து பரிவார தேவதைகள்லாம் இருக்காங்க. அரக்கி கல்கத்தா காளி தெரியுதா? அரக்கி கல்கத்தா காளி அம்பாள். இந்த ஸ்ரீ சண்டிகா, ஸ்ரீ சாமுண்டி, முத்து மாரியம்மன் அழகாக கீழ்தளத்தில் இருந்த கோவிலை நல்லபடியாக இப்போ நல்லா தூக்கி கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. இது சொல்லுவாங்க காண்டி மஸ்ஜிடுன்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற GST ரோட்டில் இருக்க கோயில். ஆமாம், தரதளத்தில் இருந்தாங்க. அருமையாக கோபுர நிலவாசல்.